வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் சபையில் ஏகமனதாக நிறைவேற்றம். அரசாங்கத்தின் கிளீன் sri lanka வேலை திட்டத்திற்கு உதவியளிப்பதாக உலக வங்கி உறுதி. பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்த விரும்பவில்லை ஜனாதிபதி, தமிழரசுக் கட்சியிடம் உறுதி. பார் பெர்மிட் பட்டியலை வெளியிட்டார் விமல் ரட்நாயக்க. கிளிநொச்சிக்கு அதிகளவில் அனுமதி பத்திரம் வழங்கிய ரணில். தேங்காய் பிரச்சினைக்கு தீர்வு, பண்டிகை காலத்தில் உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடின்றி வழங்கப்படும், பாராளுமன்ற அமைச்சர் உறுதி. போக போகத்தான் தற்போதைய அரசின் சுயரூபம் தெரியும், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கருத்து. நாமல் ராஜபக்சவின் பெயரை பயன்படுத்தி நிதி மோசடி விடுக்கப்பட்டது எச்சரிக்கை. இனவாதத்திற்கு இடமில்லை, அனுரவின் பேச்சால் மகிழ்ச்சியில் முஸ்லிம்கள். ரிசார்ட் பதியுதீன் சபையில் புகழாரம். உக்ரைனில் சண்டையிடும் வடக்கு இளைஞர்கள் அவதானம் செலுத்திய வெளிவிவகார அமைச்சு. தாயூதின் படுகொலை தொடர்பில் முறையான விசாரணை அனுர அரசு சபையில் உறுதி. காணாமல் போன ராஜபக்ஷ கால பாரிய குற்றம் தொடர்பான CID ஃபைல்கள் ஏற்பட்ட புதிய சர்ச்சை. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதுபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான தீர்மானம் நேற்று பாராளுமன்றில் வாக்கெடுப்பு இன்றி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான விவாதம் நேற்று முன்தினம் காலை 9:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரையும், நேற்று காலை 9:30 மணி முதல் மாலை 5 மணி வரையும் 2 நாள் விவாதமாக இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை பாராளுமன்றில் சமர்ப்பித்தார். இந்நிலையில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான தீர்மானம் நேற்று பாராளுமன்றில் வாக்கெடுப்பு இன்றி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது.
அரசாங்கத்தின் கிளீன் sri lanka வேலைத்திட்டத்திற்கு உலக வங்கியின் உதவிகள் வழங்கப்படும் என்று உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் பரமேஸ்வரன் ஐயர் தெரிவித்துள்ளார். உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்து கலந்துரையாடிய போது இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி தலைமையிலான புதிய அரசாங்கத்திற்கு வாழ்த்து தெரிவித்த உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் உலக வங்கியின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படுகின்ற அனைத்து திட்டங்களும் எதிர்காலத்தில் அந்த வண்ணமே முன்னெடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். அதேபோல் புதிய அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டம், கிராமிய வறுமை ஒழித்தலுக்கான திட்டங்கள், பொருளாதார டிஜிட்டல் மயமாக்கல் வேலை திட்டத்திற்கு இணையான டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்குவதற்கான வேலை திட்டம் என்பன குறித்தும் ஜனாதிபதி நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டார். தோட்ட மக்களின் காணி மற்றும் வீட்டு பிரச்சினைகள் மற்றும் வடக்கு கிழக்கு மக்கள் நீண்ட காலமாக முங்கொடுத்திருக்கின்ற பிரச்சினைகளுக்கு தீர்வு தேடுவது குறித்தும் இதன்போது பேசப்பட்டது. இந்த நாட்டில் விவசாயம், மீன்பிடித்துறை, சுற்றுலா, கல்வி மற்றும் சுகாதாரத்துறைகளை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இதன்போது சுட்டிக்காட்டினார். அரசாங்கத்தின் அடுத்த கட்ட அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்த ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் முதற்கட்டமாக இந்த நாட்டு ஆலோசனை குழு ஒன்றுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக உலக வங்கி நிறைவேற்று பணிப்பாளர் தெரிவித்தார். அத்துடன் அரசாங்கத்தின் கிளீன் sri lanka வேலை திட்டத்திற்கும் அவர் பாராட்டு தெரிவித்தார். எதிர்காலத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்த விரும்பவில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தம்மிடம் கூறியதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சில இனவாத கருத்துக்களால் அதனை பயன்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டதாக ஜனாதிபதி தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே நேற்று மாலை ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் நீண்ட காலமாக வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் முகங்கொடுத்து வருகின்ற பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியிடம் விளக்கமளித்தனர். அதே நேரம் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான தேர்வு, அரசியல் கைதிகளின் விடுதலை, பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம், காணி அபகரிப்பு, காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து ஜனாதிபதியுடன் கலந்துரையாடியதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். சுமார் ஒரு மணி நேரம் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், எஸ் குகதாசன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவேந்திரன் கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீநாத் மற்றும் துரைராசா ரவிகரன் ஆகியோர் கலந்து கொண்டதாக அவர் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான தகவல்களை அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரட்நாயக்க நேற்று நாடாளுமன்றில் வெளியிட்டார். இதற்கமைய மொத்தமாக 362 அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டன. இவற்றில் 172 அனுமதி பத்திரங்கள் FL4 எனப்படுகின்ற சில்லறை மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களாகும். மேல் மாகாணத்திற்கு 110 மதுபான அனுமதி பத்திரங்களும், தென் மாகாணத்திற்கு 48 அனுமதி பத்திரங்களும், வடக்கு மாகாணத்திற்கு 32, கிழக்கு மாகாணத்திற்கு 22, மத்திய மாகாணத்திற்கு 45, வடமத்திய மாகாணத்திற்கு 14, வடமேல் மாகாணத்திற்கு 30, ஊவா மாகாணத்திற்கு 30, சப்ரகமுவ மாகாணத்திற்கு 30 என்ற அடிப்படையில் 331 மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மாவட்ட ரீதியாக அதிகமாக கொழும்பு மாவட்டத்திற்கு 22 அனுமதி பத்திரங்களும், அடுத்தபடியாக கிளிநொச்சி மாவட்டத்திற்கு 16 அனுமதி பத்திரங்களும் வழங்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் கிளிநொச்சி மாவட்டத்திற்கே மிக அதிகளவிலான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு எந்தவிதமான மதுபான அனுமதி பத்திரங்களும் வழங்கப்பட்டிருக்கவில்லை. புதிதாக மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியல் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கோரியிருந்த நிலையில் நேற்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 5.7 பில்லியன் வரி மற்றும் மேலதிக கட்டணங்களை செலுத்த தவறியதன் காரணமாக WM Mendis நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட மதுபான உற்பத்தி உரிமம் இன்று முதல் இடைநிறுத்தப்பட உள்ளது. மதுவரி திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. வரி நிலுவையை செலுத்தாது தொடர்ந்தும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுமாயின் அந்த நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட ஏனைய அனைத்து மதுபான உற்பத்தி உரிமங்களும் எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு பின்னர் புதுப்பிக்கப்படாது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல முற்பட்டு உக்ரைன் ரஷ்ய போரில் பங்கேற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட இலங்கையர்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திர இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவ்வாறு சென்றவர்கள் கூலி படையிலேயே இணைக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மாகாண சபைகளை அடிப்படையாக கொண்ட அதிகார பகிர்வை நீக்குவதற்கு முயற்சிக்கப்படுமாயின் அது தமிழ் மக்களின் உணர்வுகளை பாதிக்கும் செயல் என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று EPDP கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஆனால் இது தொடர்பாக தற்போது ஆளுங்கட்சியினர் இந்த 13வது திருத்த சட்டத்தை தாங்கள் ரத்து செய்ய இருப்பதாக தங்களுடைய ஒரு முக்கியஸ்தர் சொன்னதை இப்பொழுது அவர்கள் மறுத்து ஒரு புதிய அரசியல் ஜாப்புக்குள்ளதான் தாங்கள் அதில் எல்லாத்தையும் எல்லா திருத்தங்களையும் உள்ளடக்குவதாக சொல்லியிருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் ஒரு சர்வகட்சி மாநாட்டிற்கூடாகவும் அதை முன்னெடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். அப்போ அந்த புதிய அரசியல் ஜாப்பில் தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்களுடைய அடிப்படை அரசியல் உரிமைகளுக்கான தீர்வு இந்த 13வது திருத்தச் சட்டத்தை செழுமப்படுத்துவதில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். பயங்கரவாத தடை சட்டம் ஏற்கனவே இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்றவர்கள் எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது தாங்கள் அதற்கு எதிராக குரல் கொடுத்து வந்திருந்தார்கள். தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை நிறுத்துவதாக கூட சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் மத்தியில் சில முணுமுணுப்புகள் காணப்படுகின்றது. இந்த பயங்கரவாத தடை சட்டத்திலும் நல்ல பல விடயங்கள் இருப்பதாகவும் அதை தாங்கள் ஆராய்ந்து விரைவில் அதுக்கு முடிவு காண்றதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த அரசாங்கம் சொல்லுகின்றது இனவாதத்திற்கு இடமில்லை என்று இந்த அரசாங்கம் திருப்ப திருப்ப சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் பொறுத்திருந்து பார்த்தால் தான் தெரியும். ஆனால் ஒரு சிலருடைய ஒரு கோணங்கித்தனமான நடவடிக்கைகள் சில வேளை அப்படியான மடியில் கனம் இருக்கிறவனுக்கு வழியில் பயம் இருக்கும் என்று சொல்கிறது போல சில பேருடைய ஒரு சிலருடைய கோணங்கித்தனமான நடவடிக்கைகள் அப்படியாக இருக்கலாம். அதை பொறுத்திருந்து பார்த்து தான் நான் சொல்ல வேண்டும்.
இதேவேளை புதிய அரசியலமைப்பில் சிறந்த தீர்வு நடைமுறைப்படுத்தப்படும் வரை 13ஆம் திருத்தச் சட்டம் நீக்கப்படாது. அது தொடர்பில் சகல தரப்பினருடனும் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்றே நான் கூறினேன். மாறாக மாகாண சபை முறை எந்தவித கலந்துரையாடல்களுமின்றி ஒழிக்கப்படும் என்று நான் ஒருபோதும் கூறவில்லை என JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். அண்மையில் ஊடகம் ஒன்றில் மாகாண சபை முறைமை தொடர்பில் டில்வின் சில்வா கூறியதாக வெளியான செய்தி நாட்டில் பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்திய நிலையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். வடக்கு மக்களின் சிக்கல்களை தீர்த்து வைக்க 1987இல் கொண்டுவரப்பட்ட 13ஆம் திருத்தம் தவறியுள்ளது. அதனால் வடக்கு மக்களின் சிக்கல்களை தீர்த்து வைக்க மிகவும் நடைமுறை சாத்தியமானதும் சரியானதுமான தீர்வினை முன்வைக்க வேண்டியுள்ளது. அத்தகைய மிகச்சிறந்த தீர்வினை முன்வைத்து நடைமுறைப்படுத்தும் வரையில் 13ஆம் திருத்தத்தை மாகாண சபைகளையும் ஒழிக்கப் போவதில்லை என்றே நான் கூறினேன். மேற்படி புதிய தீர்வுகள் எதிர்காலத்தில் கலந்துரையாடலுக்கு இலக்காக்கப்படுகின்ற அரசியலமைப்பில் உள்ளடக்கப்படும். அந்த தீர்வு சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினர்களதும் கருத்துக்கள் மற்றும் முன்மொழிவுகளை அடிப்படையாக கொண்டே தயாரிக்கப்படும் என்றே கூறியதாகவும் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இனவாதத்திற்கு இடமில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கூறிய விடயம் எமக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசார்ட் பதியுதீன் தெரிவித்தார். ஜனாதிபதியின் அக்ராசன உரை மீது நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார்.
அதே போல இங்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது அவருடைய பேச்சு நாட்டு மக்கள் விரும்பக்கூடியதாக தேர்தல் மேடைகளிலே அவர் சொன்னதை நிரூபிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே அந்த பேச்சிலே உள்ள அத்தனை அர்த்தங்களும் நிச்சயமாக இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்தால் அதற்கு வந்திருக்கின்ற 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் நேர்மையாக உழைப்பீர்களாக இருந்தால் நாங்களும் இந்த எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு உங்களுக்கு 100% ஆதரவை வழங்குவோம் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த நாட்டிலே இனவாதம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இனவாதத்தை பற்றி, இனவாதத்துக்கு இந்த நாட்டிலே இனிமேல் இடமில்லை என்று சொன்னால் அதை நாங்கள் பாராட்டுகின்றோம், வரவேற்கின்றோம். இந்த நாடு குட்டி சுவராகி இந்த நாடு நாசமா போவதற்கு காரணம், இந்த நாடு பொருளாதாரத்தில் அழிவதற்கு காரணம், இந்த நாடு ஒரு மோசமான சூழலுக்கு வருவதற்கு காரணம், கையேந்துவதற்கு காரணம் இனவாதம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அன்றைய இந்த சுதந்திரத்துக்காக தமிழர்களும் முஸ்லிம்களும் சிங்களவர்களும் ஒன்றாக சேர்ந்து உழைத்தார்கள். ஆனால் அன்று வந்த சிங்கள தலைவர்கள் தமிழர்களை வேறு கண்ணால் பார்த்தார்கள், முஸ்லிம்களை இன்னொரு கண்ணால் பார்த்தார்கள். இதனால் தான் இந்த தமிழர்களும் முஸ்லிம்களும் எங்களுக்கு இவர்களோடு சேர்ந்து வாழ முடியாது என்ற தனது அதாவது அவர்களுடைய அந்த நோக்கத்துக்கு எதிராக அணிதிரண்டார்கள். எனவே இன்று வந்திருக்கின்ற ஜனாதிபதி அவ்வாறு இல்லாமல் எல்லோரையும் அரவணைத்து செல்ல தயார் என்று சொல்லியிருக்கிறார். இந்த செய்தி இந்த நாட்டுக்கு இவ்வாறான இக்கட்டான நிலையிலே தேவையான செய்தியாக இருக்கிறது. மட்டக்களப்பை தவிர எல்லா மாவட்டங்களிலும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறார்கள். எனவே நீங்கள் எல்லோரையும் ஒரே கண்ணால் பார்த்து இந்த நாட்டிலே ஒரு நல்ல ஆட்சியாக உங்களுடைய ஆட்சியை செய்து இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப பாடுபடுங்கள். மத்திய கிழக்கு நாடு உங்களுக்கு தெரியும். மத்திய கிழக்கு இஸ்லாமிய நாடுகள் அவர்கள் இந்த நாட்டுக்குள்ளே தலையை புகுத்தி அரசியல் செய்வதல்ல. அவர்கள் இந்த நாடு பஞ்சத்தில் வீழ்ந்த பொழுது, எண்ணெய் இல்லாமல் இருந்த பொழுது, யுத்தத்தின் பிறகு இந்த நாடு கஷ்டத்தில் இருந்த பொழுது கடனாக எண்ணெய் வழங்கியவர்கள். அதே போல இந்த நாட்டுக்கு சுனாமியின் பொழுது வீடுகளை கட்டி தந்தவர்கள், இந்த நாட்டிலே அதிக பாலங்களை போட்டவர்கள், இந்த நாட்டிலே அதிக பல்கலைக்கழகங்கள் வைத்தியசாலைகளை கட்டுவதற்காக நிதிகளை தந்தவர்கள். எனவே இஸ்லாமிய நாடுகள், அதாவது மத்திய கிழக்கு நாட்டோடு நெருக்கமான உறவை மேம்படுத்துங்கள். இந்த நாட்டுக்கு நல்ல முதலீட்டாளர்களை கொண்டு வாருங்கள். முதலீடுகளை கொண்டு வருகின்ற பொழுது கள்ளர்கள், இந்த நாட்டில் இருக்கின்ற சில அதிகாரிகள் அவர்களுக்கு இடம் கொடுப்பதில்லை, காணி கொடுப்பதில்லை, காணி கொடுத்தால் அப்ரூவல் கொடுப்பதில்லை, அப்ரூவல் கொடுத்தால் வேறு விஷயங்களை செய்வார்கள். எனவே இந்த விஷயங்களை கவனிப்பதற்கான திட்டத்தை சரியாக வகுத்து அதிக முதலீடுகளை மத்திய கிழக்கு போன்ற நாடுகளிலே இருந்து கொண்டு வாருங்கள்.
நாட்டில் நிலவுகின்ற தேங்காய் விலை நெருக்கடிக்கு தீர்வாக அடுத்த 2 வாரங்களுக்குள் 10 லட்சம் தேங்காய்களை புறநகர் பகுதிகளுக்கு விநியோகிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இதன்படி சதோஷ ஊடாக தேங்காய் ஒன்று 130 ரூபாவிற்கு வழங்கப்படவுள்ளதாக பாராளுமன்றில் உரையாற்றிய அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அத்துடன் அரசாங்கத்திற்கு சொந்தமான தோட்டங்களில் கிடைக்கும் தேங்காய் உற்பத்திகள் இவ்வாறு குறைந்த விலைக்கு விற்பனை செய்யப்படவுள்ளதாக வர்த்தக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அத்துடன் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை தட்டுப்பாடின்றி வழங்குவதற்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் அவர் தெரிவித்தார். நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் நாளாந்தம் 2 லட்சம் கிலோ அரிசியை வழங்க அரிசி ஆலைகள் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவே அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு சொந்தமான சில்லறை விற்பனை நிறுவனமான லங்கா சதோஷ ஊடாக உள்ளூர் சந்தைக்கு இந்த அரிசி கட்டுப்பாட்டு விலையில் வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். பொதுஜன பெரமுன கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் கீதாநாத் காசிலிங்கம் நேற்று தினம் நிதி மோசடி தொடர்பான விசாரணைகளுக்காக மானிப்பாய் போலீஸ் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டார். அந்த கட்சியின் உறுப்பினராக இருந்த ஒருவர் நாமல் ராஜபக்சவின் பெயரை பயன்படுத்தி பலரை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பல லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளார். இந்நிலையில் கீதாநாத் காசிலிங்கம் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் ரீதியில் விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டார். இதன்பின் அவர் ஊடகங்களுக்கு பின்வருமாறு தெரிவித்தார்.
நாங்கள் வந்து ஆல்ரெடி இதுவரைக்கும் ஒரு ஆளை வந்து நாங்கள் கட்சியிலேருந்து விலக்கி இருக்கிறோம். குற்றம் இழைச்சவராக வந்து யாராவது இதண்டு பட்டா உடனடியாக வந்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புலேருந்து நாங்கள் தூக்குவோம். அதுக்கான முழு அதிகாரம் எனக்கு கட்சியில தரப்பட்டிருக்கு. அப்படி மோசடியில் ஈடுபடுறவர்களை வந்து எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எங்களுக்கு வந்து அப்படி மோசடியில் ஈடுபட்டிருக்குன்னு தெரிஞ்ச உடனே வந்து அவரை வந்து நாங்கள் உடனடியாக கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கான இதழ் செய்வோம். மக்களை எங்களோட கட்சியில எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் வந்து போய் ஏமாத்தி இருக்கலாம், மோசடியில் ஈடுபட்டிருக்கலாம். அது வந்து யாராக இருந்தாலும், ஏன் நானே போய் செஞ்சிருந்தாலும் போய் போலீஸில் முறைப்பாடு செய்யுங்க. செஞ்சு இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டுங்க. போலீஸ் வந்து உங்கள் நண்பர், போலீஸ் வந்து உங்களை வந்து யாரும் தண்டிக்க போகிறது இல்லை. நீங்கள் வந்து போலீஸில் ஒரு முறைப்பாடு கொடுத்தா பிறகு அவையில போய் கூப்பிட்டு விசாரிக்கணும். இந்த எனக்கு எதிராக முறைப்பாடு வந்திருக்கு, எனக்கே வந்திருக்கணும். நான் வந்து அந்த ஒரு பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட வீட்டுக்கு போனது பிள்ளை என்று முறைப்பாடு தந்திருக்கணும். அதுக்காக போய் இப்போ போலீஸில் நான் அவைக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதனால மக்கள்கிட்ட நாங்கள் திரும்பி திரும்பி கேட்டுக்கொள்றது, கட்சியின் பேர்லேயோ நாமல் ராஜபக்சன்ற பேர்லேயோ என்ன ஒரு குற்றச்சாட்டோ இந்த பண மோசடியில் ஈடுபடுற நபர்களுக்கு எதிராக வந்து எங்களுக்கு அதுட அவைண்ட இதுகள் எங்களுக்கு தாங்கும், தந்து உதவி செய்யுங்க. நாங்கள் வந்து போலீஸோட கழிச்சு நீதித்துறையோட கழிச்சு அவைகளுக்கான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
தாயூதின் படுகொலை உட்பட சர்ச்சைக்குரிய படுகொலைகள் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவோம் என்று ஆளுந்தரப்பின் பிரதம கொறடாவான அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். பாராளுமன்றில் நேற்று நடைபெற்ற அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தின் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் முஜிபுர் ரஹ்மான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவம், தாயூதீன் படுகொலை தொடர்பில் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் சர்ச்சைக்குரியதாக பேசப்பட்ட தாயூதீன் படுகொலை உட்பட ஏனைய படுகொலைகள் தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொண்டுள்ளோம். தொழில்நுட்ப காரணிகளால் கடந்த காலங்களில் குறித்த தரவுகளை பெற்றுக்கொள்வதில் தாமதம் ஏற்பட்டது. ஆனால் தற்போது அந்த தரவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஆகவே முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படும் என்று தெரிவித்தார். இதேவேளை ராஜபக்ஷ காலத்தில் இடம்பெற்ற குற்றச்செயல்கள் தொடர்பான பல கோப்புகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து காணாமல் போயுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஊடகவியலாளர் பொத்தல ஜெயந்த கடத்தப்பட்டமை மற்றும் அவரது மனிதாபிமானமற்ற சித்திரவதை மற்றும் பலத்த காயங்கள் தொடர்பான விசாரணை தொடர்பான பல முக்கிய ஆவணங்கள் காணாமல் போயுள்ளதாகவே பொத்தல ஜெயந்த தெரிவித்தார். தமக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் தற்போது நடைபெற்று வருகின்ற விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்றபோதே அவர் இதனை தெரிவித்தார். இணையச்செயலருடன் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட அவர் இது தொடர்பான மேலும் பல தகவல்களை வெளியிட்டார். நாட்டில் இடம்பெற்ற பல குற்றச்செயல்கள் தொடர்பான சாட்சியங்கள் அளிக்கப்படும் அபாயம் உள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.